வணக்கம். நம்ம தற்போது வந்து பார்த்திங்கன்னா கர்ம வீரர் அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவருமான சமூக சேவகர் மற்றும் மக்கள் நல அமைப்பாளர் திரு பிரபு நாடார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். இன்று கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட பணிகளை வந்து இன்று அரசு பள்ளியில் செய்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த அறக்கட்டளையின் சார்பாக பல்வேறு மக்கள் சேவைகளும் செய்து வருகிறார். அவர் என்னென்ன சேவைகள் செய்து வருகிறார், இந்த அறக்கட்டளையின் நோக்கங்கள் என்ன, இன்னும் மக்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்ய போகிறார் என்பதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
நம்ம அறக்கட்டளையோட நோக்கங்கள், நீங்கள் இப்போ நிறைய சேவைகள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் என்னென்ன சேவைகள் செஞ்சுருக்கிறீங்க, இன்னும் என்னென்ன சேவைகள்லாம் செய்ய போகிறீங்க,
இன்றைக்கி நம்ம கர்மவீரர் அறக்கட்டளை சார்பாக ஐயா காமராஜர் அவருடைய நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நம் கருங்கல்பாளையம் பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஏழை மாணவ மாணவியர் அனைவருக்கும் இலவச நோட்டு புக்கும் அப்புறம் இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் வழங்கியும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் இன்றைக்கி விழாவை முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கிறோம்.
மேற்கொண்டு இன்னும் என்னென்ன இதெல்லாம் மக்களுக்காக பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்மவீரர் அறக்கட்டளையோட அடுத்த கட்ட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கருங்கல்பாளையம் பகுதியில் இருக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இலவச அமரர் ஊர்தி, இலவச ஃப்ரிட்ஜர் பாக்ஸ் மிக விரைவில் கொண்டு வந்து கொடுக்கலான்ட்டு பணிகள் இருக்கும். அதுக்கான பணிகள் தொடங்கிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா. இந்த மரக்கன்றுகள் நிறைய நட்டுட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து விலங்குகள் மற்றும் பறவைகள் பயன்பெற மாதிரி பழந்தரும் மரங்கள் நடலான்ட்டு இருக்கிறீங்களா? அது எந்தெந்த பகுதியில் எப்படி நடலாம், என்ன மாதிரி பண்ணலான்ட்டு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இப்போ நம்ம மரக்கன்று நடுன்னா மொதல் வந்து நம்ம ஒரு ஏஜ் ஒரு நாற்பது ஐம்பது வயசு அவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லி புரிய வச்சு மரக்கன்று நட வைக்க முடியாது. ஸ்கூல்லேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தால் தான் அவங்க கை அவங்கள்ட்ட போய் நம்மளோட இதை கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்க ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொன்றும் வைக்க வைக்க மரக்கன்றுகள் அதிகமாக வைக்கப்படும். அதனால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயாவோட நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாளில் ஒரு அஞ்சு ஸ்கூலை நாங்கள் வந்து கவர் பண்ணி அஞ்சு ஸ்கூலுக்கும் எத்தனை குழந்தைங்க ஸ்ட்ரென்த் இருக்காங்களோ ஐயாயிரம் பேர் இருந்தாலும் ஐயாயிரம் பேர்த்துக்கும் நாங்கள் மரக்கன்றுகள் தர இருக்கிறோம். அந்த மரக்கன்றுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள் மற்றும் பறவைகள் பயன்பெறக்கூடியதாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலம் சேவைகள், சமுதாய பணிகள் இந்த மாதிரி நிறையா செஞ்சிட்ருக்கிறீங்க. உங்களோட இந்த பயணம் அரசியல் பயணமாக வரக்கூடிய காலங்களில் மாறுங்களா?
இதை பற்றி எனக்கு இன்னும் எதுவும் தெரியல. இப்போதைக்கு மக்கள் சேவை தான் நம்மளது மெயின்.
மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இப்போ நிறைய சமுதாயத்துக்காக அந்தந்த தலைவர்கள் நிறைய போராடிட்டு இருக்கிறாங்க, நிறையா அந்த குழந்தைகளோட கல்விக்கெலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நம்ம சமுதாய மக்களுக்காக என்னென்ன சேவைகள் செய்கிறீங்க, என்னென்ன சேவைகள் செய்யலான்ட்டு இருக்கிறீங்க, குறிப்பாக சமுதாய மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சமுதாயம்னு பார்த்தா நான் எல்லா தரப்பு மக்களையும் தான் என் சமுதாயம்பேன். நான் தனிப்பட்ட ஒரு மதத்தை சார்ந்து நான் என் சமுதாயம்னு சொல்லலை. எல்லா தரப்பு மக்களும் என் சமுதாய மக்களை தான். அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கோசரம் அவங்களுக்கு என்னென்ன என்னால் முடிஞ்ச சின்ன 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 உதவிகளை நான் செய்யத்தான் செய்வேன். கடைசி வரை இந்த உதவி செஞ்சு கொண்டு தான் இருப்போம். இது போக நம்ம ட்ரஸ்ட் நிர்வாகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் போதிய ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இன்னும் அடுத்த கட்டம் செய்யும்போது நிறைய பேர் நமக்கு கொடுக்கும்போது நம்ம பெருசாக பண்ணுவோம்.
இன்றைக்கி அறக்கட்டளையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேவைகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏழை எளியவங்களுக்கு உணவு கொடுக்குறது, சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி திருத்தம் செய்கிறது, அவங்களுக்கு புத்தாடை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அறக்கட்டளையில் என்னென்ன பணிகள் சிறப்பாக செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்னும் என்னென்ன பணிகள் செய்யலான்ட்டு இருக்கிறீங்க?
இப்போ நம்ம வந்து நம்ம அறக்கட்டளை சார்பாக சிறப்பாக செய்கிற பணினா மொதல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு தான் நாங்கள் மெயினாக பார்க்குறோம். அதுதான் எங்களோட முதல் கட்ட பணி.
அவங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தமாகவும் மற்ற பிற வந்து இந்த மாதிரி மரங்கள் நடுறதுக்கான வழிகாட்டுதலாக இருப்பேன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் அந்த மரக்கன்றுகள் நடுறதும் அப்புறம் வந்து அந்த குழந்தைங்களோட நிதி உதவி பார்த்தோம். அவங்களுக்கு என்ன தேவைகளோ சின்ன சின்ன உதவிகள் நாங்கள் செஞ்சு தருவோம்.
நிச்சயமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறவங்க இருந்தாலும் கூட பொருளாதார அடிப்படையில் வந்து அவங்களுக்கு மேற்கொண்டு படிப்பதற்கான அரசு நிறைய சலுகைகள் கொடுத்தாலும் கூட பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் உதவி செய்யலான்ட்டு இருக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள, கடையில் இருக்கிற வேலை செய்கிற குழந்தைங்கள நாங்களே பார்த்து அவங்கள ஸ்கூலுக்கு வழி அனுப்புறது அவங்க பெற்றவங்களுக்கும் பெற்றோருக்கும் நாங்கள் வந்து தகுந்த அறிவுரை கூறிட்டு தான் இருக்கிறோம். இல்லை முடியலைங்கிற பட்சத்துக்கு நாங்கள் ஒரு அரசு பள்ளியிலேயே சேர்த்தி விட்டு அவங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
நிச்சயமாக இந்த கர்ம வீரர் அறக்கட்டளையின் சார்பாக பல்வேறு சேவைகளை செய்து இன்று மக்கள் மனதில் ஒரு நல்ல இடம் பிடித்து வரும் ஒரு உன்னத தலைவராக பிரபு நாடார் அவர்கள் மக்கள் மத்தியில் பேர் வாங்கி கொண்டிருக்கிறார் மற்றும் ப பணிகளும் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த அறக்கட்டளையின் செயல்பாடுகளும் அவரோட உழைப்பும் நல்ல வெற்றி பெற BHARATHA EXPRESS குழுமத்தின் சார்பாகவும் நேயர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.